இருபத்தி ரெண்டு அஞ்சு ரூபா. அத்தா அத்தா இந்தா உனக்கு உனக்கு வந்து இருபத்தஞ்சு ரூபா தரேன். பால் இருபது ரூபாய்க்கு வாங்கிக்க, பூனைக்கு அஞ்சு ரூபா டீ தூள் வாங்கிக்க. இந்தா
என்ன என்ன என்னது?
இந்தா அப்படி பால் இருபது ரூபாய்க்கு டீ தூள் ஒன்று. திங்கிறதுக்கு பிஸ்கட்டெல்லாம் எதுவும் இல்லை, காசு இல்லை. இந்தா புடி,
சரி போய் நீயே வாங்கிட்டு வா, போ போ போ.
இந்தா போயிட்டு வந்தா இந்தா.
அது வெறும் டீ குடிக்கிறதுன்னு சும்மா இருக்கிறது இல்லை.
சரி அப்போ வெறும் பத்து ரூபா மட்டும் எடுத்துகிட்டுப்பா.
எடுத்துட்டு போய் வாங்கிட்டு வந்து வச்சுட்டு போ.
நீ இன்னைக்கு வாங்கிட்டு வந்தால் சரி, வாங்கிட்டு வரலன்னு சரி, எனக்கு என்ன போ, கொடுக்க வேண்டியது என் கடமை.
நீ வாங்கிட்டு வா போ.
நானாலும் போகல போ.
அரிசி வாங்கிட்டு வர தெரியுது. அரிசி
எத்தனை டைம் அப்புறம் வேணான்னா விடு, வேணாம்.
இப்போ அது அரிசி வேணாங்கிறியா?
நூறுரூவா போட்டோம், நாசமாக போட்டு விட்ரு, வேணாம்.
நீ வாங்கிட்டு வர கூட
நீ எங்க எங்க ஜில்லுன்னு இருக்குது. சரி, நேத்தெல்லாம் வீட்டில் தானே இருந்த, போய் வாங்கிட்டு வா.
இந்த அரிசியே வாங்கிட்டு வரேன்னு கேட்குது.
என்னத்த? ஆ
நீ என்ன சொல்ற? உங்கள் அம்மா கெட்ட வார்த்தையில பேசுது.
ஆமா, உங்க கூட சேர்ந்து சேர்ந்து இருக்கிறீங்களெல்லாம் கெடுத்து வச்சிருக்கிறேன். நீ மட்டும் ஓவியம் அப்படியே.
நான் எங்கே எல்லாத்தையும் கெடுத்து வச்சுருக்கிறேன்? என்ன பேசுகிறதே சரியில்லையா?
யாரு?
நான் சரி நீயே சரி நீயே நீயே நீ நீ தான்.
ஆ, நீ பேசுறதே சரியில்லை, நீயே ஒத்துக்கோ.
இப்போ என்ன செய்கிற?
நான் என்ன சொல்ல வந்தேன்னா,
ஆ
கடைக்கு போயிட்டு வர்றதுக்கு நான் உன்னைய சொன்னேன். எங்க அம்மா எல்லாத்தையும் மறந்துட்டு வந்துருதுன்ட்டு நான்.
சரி, நான் கடைக்கு ஒரு டைம் போகணும்,
ஆ,
என் காசு எங்கே வச்ச? டீ மேலே பத்து ரூபா வச்சுது.
அரிசி வாங்குறதுக்கு ஒரு டைம் போகணும். பத்து ரூபா பத்து ரூபா மட்டும் எடுத்துக்க.
நான் தான்.
இந்தா
இதுக்கான கையில் தொட்டன கையை பிடிச்ச அப்படி திருப்பி விட்டுருவேன் சத்தியமாமா.
இந்தா டீ தூள் டீ தூள் வாங்கிட்டு வா.
அஞ்சு ரூபா கொண்டா.
இதெல்லாம்
முக்கால்வாசி அமுத்துறது நீயே.
டீ தூள் வாங்கிட்டு வா.
அப்புறம் வேற என்ன வாங்கிட்டு வருது? அம்மா சாம்பார் தூள் இருக்குதா?
அது என்ன சொல்றது, அதெல்லாம் நமக்கு அதுக்கெல்லாம் எங்கிட்ட காசு இல்லை.
ஒரு பத்து ரூபா நீ எல்லாம் எடுத்து வைக்க மாட்டேமா, நீ எல்லாம் வாய் பேசுறியே.
ஐயோ எடுத்து வைக்க நீ தான் எடுத்து வைக்கணும்.
ஆ
நிஜமாக உனக்கெல்லாம் மீதி பண்ண தெரியாது. நீ எல்லாம் என்ன, நீ எல்லாம் ஒரு ஆள்.
இது என்ன பாரு.
ஆ அடிச்சுடுவியா? ஏய் சிங்கக்கட்டி, அடே ஒரு திருப்பி
அழகே.
ஏ
திருப்பிடுச்சே குசூத்து.
இந்தா வா, இங்க வா. என்னை தூங்குறதுக்கெல்லாம் பண்றாங்க இவங்க. ஆ
ஆ சன்யா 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 நேத்தாட்டம் சரி நேத்துங்க முந்தா நேத்தாட்டம்.
என்ன நீ எல்லாம் வாய் பேசாத போ. நான்லாம் ரெண்டு நைட்டி எடுக்காம விட மாட்டேன்.
ஏய் நைட்டி இப்போ அவசரப்பட்டு எடுக்காத.
ஏன் ஏன்னு கேட்குற, எடுப்பேன்.
என்ன சன்யா இந்த நைட்டிக்கார அக்காவுக்கு இங்கே ஆயிரத்தி இரநூறுவா தரணுமா?
அது சொல்லிட்டே போகட்டும்.
எவ்வளோ தான் தரணுமா?
அவளுக்கு தான் கொடுக்கணும், நான் இன்னும் கொடுக்கவே இல்லை.
அப்போலேருந்து கட்டிகிட்டே இருந்தது.
நான் எங்கே கட்டிகிட்டே இருக்கிறேன்?
ஆ,
ஏதோ ஒரு வாரம்னா நூறுரூவா கொடுக்குறேன்.
ஏதோ ஒரு வாரத்துக்கு நூறுரூவா.
ம், பார்க்குறியா இல்லையா?
என்ன சரண்யா பண்ணுறது? காசு வந்து நம்மளுக்கு பெரிய பிரச்சனையாகவே இருக்குதே.
ஆமாம், நீ பண்ணுற வரசிக்கு ஒரு ரூபா இருந்தால் உடனே தூக்கிட்டு போயிடுற நீ.
எங்கே தூக்கிட்டு போகிறேன்?
ஆ
எனக்கு என்ன குடிக்கிற பழக்கமாக இருக்குது சொல்லு.
ஆமாம் ஆமாம், புடி குடிக்கிறன்னு கூட நம்பலாம், அந்த குடிக்காமல் இப்படி சீன் போட்டுட்டு இருக்கிறோன்னு மட்டும் நம்பவே கூடாது.
ஆ சரி, அப்போ நான் அப்பப்போ ஒரு ஒரு பெக்கு போட்டுக்கிறேன்.
ஆ, நீ போடாமையே நீ இருக்கிற
அப்பப்பா. ஆ
சொல்லு.
சரண்யா, என்ன சரண்யா பண்ணுறது வாழ்க்கையில்?
எப்பெல்லாம் என்கிட்ட டென்ஷனாக பேசுறியோ அப்பெல்லாம் நீ குடிச்சிட்டு தான் பேசுகிறேன்னு நான் நினைக்கிறேன். என்ன
என்ன இப்படி சொல்லிட்டா என்ன போய் போஸ்ட்னு?
அதான் நான் சொல்லலை, குடிக்கிறவனு கூட நம்பலாம், குடிக்காம இருக்கிறவனு மட்டும் நம்பவே கூடாது.
ம் ம் ம்
என்ன ஒத்துக்கிறியா?
ம் ம்
ஆ, என்ன ஓனைய சவுண்டே காணோம்.
ம்
பாத்ரூம் நல்லா க்ளீன் பண்ணியா சொல்லு.
ம் பண்ணிட்டேன்.
போகும்போது எனக்கு வாமிட்டு கிமிட்டு ஏதாவது எடுத்துகிட்டு இருந்தேன்னா அவ்வளோ தனி.
ஏய், நல்லா பல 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 பலன்னு செஞ்சு வச்சிட்டேன்.
ம், என்ன அரிசி? ரேஷன் அரிசியா?
ரேஷன் அரிசி
எவ்வளோ?
இருபது கிலோ அங்கே வாங்கி வச்சுருக்குது. அந்த அந்த அண்ணன் நான் காசு இல்லையாம்மா, நான் நூறுரூவா கொடுத்து வாங்கினாங்க.
ஆ,
அப்புறம் எண்ணெய் வாங்கி வைக்கிதாம்மா, எண்ணெய் வாங்கி வைக்கிதான், இன்னொரு நாளைக்கு வாங்கி வைக்கதான் வாங்கிக்கிறதாம்.
எண்ணெயா? எண்ணெய் கொடுக்குறாங்களாமா?
ம்,
இன்னொரு நாளைக்குன்னா என்னைக்கு?
அடுத்த வாரம் நினைக்கிறேன்.
இப்போ இருக்குதாம்மா எண்ணெய்?
இப்போ அரிசி மட்டும்தான் இருக்குது, நேற்று வாங்கிட்டு போய் வச்சது.
நீ போனியா ரேஷன் கடைக்கு?
ஆ, அங்கே போயினால தான் லேட்டு, கருமம் பிடிச்சி லேட்டாகி போயிடுச்சு எனக்கு.
எத்தனை மணிக்கு நீ போன? என்ன ஏது?
சரி, நான் தெளிவாக கேட்குறேன் கேளு. நான் பத்தரைக்கு தான் இங்கேருந்து வீட்டிலேருந்து போனேன்.
ஆ ஆ
சரியா? அந்த அக்காவை கூட்டிகிட்டு வந்து அந்த ரேஷன் கடைக்கிட்ட விட்டுட்டேன்.
ஆ ஆ ஆ
விட்டுட்டு திருப்பி வீட்டுக்கு வந்துட்டேன். அங்கே வாங்கி வைக்கட்டும் அப்படின்னு. திருப்பி ஒன்றே முக்கால் மணி நேரம் ஒரு மணி நேரம் கழித்து போனேன்.
ம்
போனேன் கரெக்டாக ஒ ஒரு ஆள் தான் நின்றுட்டு இருந்துச்சு பின்னாடி.
ம்.
அப்புறம் நான் ஒரு அரை மணி நேரம் மட்டும் கொஞ்சம் நேரம் வெயிட் பண்ணிகிட்டு இருந்தேன். அந்த அக்கா கிட்ட கடைக்கு போய் சில்லறை வாங்கிட்டு நின்றுட்டு இருந்தேன். அப்புறம் வாங்கிச்சு, கொண்டு போய் வீட்டுக்கிட்ட கொண்டு போய் போட்டு அப்படியே நான் அந்த இதெல்லாம் எடுத்துகிட்டு போயிட்டேன்.
ரேஷன் கடை எங்கே இருக்குது?
ரேஷன் கடை இங்கே அதான் அந்த பிள்ளையார் கோயில் கோயில்கிட்ட.
ஆ
அப்புறம் எடுத்துகிட்டு ஸ்ட்ரைட்டாலாம் இந்த இந்த இது ஜெராக்ஸ் இதெல்லாம் எடுத்துகிட்டு போயிட்டேன். போயிட்டு அப்புறம் அப்புறம் விட்டுட்டு சல்லுன்னு அப்படியே கிளம்பிட்டேன். அங்கே ஏன்னா எங்கே அங்கே திருச்செங்கோடு போகிற வழியில் இருக்குல்ல, அங்கே
ம் ம்
போயிட்டு அப்புறம் அங்கே போய் கேட்டால் அங்கே ரெண்டாயிரரூவா ஆகும் அப்படின்ட்டாங்க.
ஆ.
அப்புறமா நான்
என்னமோ முந்நூறுரூவா ஓப்பன் பண்றதுக்குன்னு சொல்லிட்டு
மைனஸு மைனஸில் வந்துருச்சு முந்நூறுரூவா அக்கௌண்ட்.
அன்னைக்கு ஒரு நாள் சொன்னியே
என்னது
ஓப்பன் பண்றதுக்கு முந்நூறுரூவா இருந்தா போதுன்ட்டு.
முந்நூறுரூவா எதுக்கு?
ஆ நீ சொன்ன மாதிரி இருக்குது எனக்கு.
முந்நூறுவாலாம் கிடையாது. இல்லை முந்நூறுவாலாம் சொல்லலை.
ஆ
எதுவோ எந்த பிரான்ச்சில் ஓப்பன் பண்ணாலும் சரி ஆயிரரூவாய்க்கு மேலே தான். அப்புறம் இப்போ அந்த அக்கௌண்ட் ஓப்பன் பண்ணிட்டுமா, இப்போ ஏடிஎம் இந்த வாரம் அந்த அடுத்த வாரம்லாம் வந்துடும் எனக்கு.
ம் ஆ
அதுதான்.
ஓப்பன் பண்ணிட்டேன்.
ம் ஏடிஎம் வந்து இந்த வாரத்தில் வந்துடும். இந்த வாரம் இல்லைன்னா அடுத்த வாரத்தில் திங்கக்கிழமை செவ்வாய்க்கிழமைக்குள்ளே வந்துடும்.
ம்
எங்கள் அப்பா கிட்ட சொல்லி வைக்கணும்.
உங்கள் அப்பா கிட்ட இன்னும் சொல்லலை. என்னைக்கு சொல்லுவ? வர அன்னைக்கா?
ம் ஃபோன் பண்ணி சொல்லிவிடுவேன்.
ம்
இந்த வாரத்தில் வந்துடும்.
கத்திரிக்காய் வணக்கணும், டைம் ஆச்சு. இந்த டைம் எதுக்குதான் இப்படி ஆகும்னு தெரியல. இன்னைக்கு வேலை இருக்குதா இல்லை இன்னைக்கு நேராவா
இன்றைக்கி வேலை இருக்குதியா?
கேட்குறேன்.
நான் என்ன நினச்சேன்னா லீவ் போட்டு இருக்கிறதுக்கு என்ன, நீ என்ன அவ்வளோவா சம்பாதிக்கிறேன்?
ஐயோ ஆமாம்.
நான் நினச்சேன் லீவ் போட்டு வீட்டில் ஜாலியாக இருக்கிறதுக்கு.
ஆ பின்ன எவ்வளோ சம்பாதிக்கிற சொல்லு.
ம் ம் நானே எங்கே அஞ்சு பத்து சம்பாரிச்சு வீட்டில் பத்தும் பத்தாமல் அதுலேயும் ஏகப்பட்ட செலவு வச்சிடுறேன்.
யாரு?
நீ தான்.
நான்.
ஆ
என் மூஞ்ச பார்த்து சொல்லு.
ஏய் எலி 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 வா.
எனக்கு அந்த இட்லி கொண்டாலும் தண்ணி கொடு.
எதை அதான் நல்லா போகல போ சரண்யா,
செலவு பண்ணுறதெல்லாம் எடுத்துகிட்டு போய் எடுத்துகிட்டு போய் எடுத்துகிட்டு போய் எடுத்துகிட்டு போய் என்னத்த பண்ணி தொலைக்கிறேன்னு தெரியல. நீ வாய் பேசுகிற நீ.
நீயே போய் தண்ணி கொண்டு வா, டயர்டாக இருக்குது.
உனக்கெல்லாம் என்ன டயர்டு? என்ன டயர்டு? நேற்று வீட்டில் இருந்த என்ன டயர்டுன்னு கேட்குறேன்.
நேற்று எங்கே வீட்டில் இருந்தேன்? வீட்டில் லீவ் போட்டேன்னு தான் பேர். நான் அங்கங்கே நாய் மாதிரி சுற்றினது எனக்கு தான் தெரியும்.
ஆ உன்னை நாய் மாதிரி அவன் சுத்த சொன்னான் உன்னைய சொல்லு. ஆ
வீட்டில் என்ன ஒரு ரெண்டு மணி நேரம் வீட்டில் இருந்திருப்பேன்.
நீ எப்போத்தான் நீ பத்து நாள் நீ வீட்டில் இருந்தாலும் நிம்மதியாக இருந்தேன்னு நீ சொல்ல மாட்ட. என்ன
சரண்யா இப்படியெல்லாம் பேசாத சரண்யா.
ஒரே குளிருது, ஐயோ தண்ணி ஊற்றிக்கணும். இந்த குளிரில் தண்ணி வேறு ஊற்றிக்கணும்.
செல்லாம் ஊற்றிக்காத
யாரு உன்ன மாதிரி நேற்று நான் நாரடிச்சிட்டு இருந்திய பாத்ரூம் அந்த மாதிரியா
நீ தான். <laughs> சரண்யா நான் நீட்டாக க்ளீன் பண்ணி தான் வச்சேன்.
நீயா?
ம்
ஐயோ சாமி, இந்த அசிங்கத்தை சொல்லக்கூடாதுன்னு பார்க்குறேன். நீட்டாக க்ளீன் பண்ணி வச்ச நீ நேற்று சொல்.
பின்ன
அப்போ ஏன் அப்படி இருந்துச்சு?
அது எனக்கு தெரியாது.
என்ன நினப்பெல்லாம் இருக்குதுன்னு தெரியல. நீ சொல்லு. ஆ, எனி டைம் அந்த இத்து போனவங்க ஃபோன் பண்ணிட்டே இருக்கிறாங்க, ஒரு புரோஜனம் இல்லை உனக்கு தான்.
ம் யார் யார் ஃபோன் பண்ணுறது?
என் நேரம் ஃபோனே தான் ஃபோனும் கையுமாவே தான் நீ இருக்கிற.
யார் ஃபோன் பண்ணுறாங்க?
யார் அந்த அவங்கெல்லாம் யாரு?
என் கூட வேலை செய்கிறவங்கெல்லாம் லூஸ் பிடிச்சவங்கெல்லாம்.
ஆ சொல்லு. பொழுது உனக்கு அந்த ஃபோனை எடுத்து வச்சு என்னத்தடா பேசுவோன்னு எனக்கு தெரியல.
ஆ ஆ.
டென்ஷனை தான் கிளப்பி விட்டுட்டு இருக்கிற நீ ஃபோன் பேச பேச.
சன்யா,
ஆ, போய் வேலை செய்கிற இடத்துல போய் பேச மாட்டீங்க, இங்கேயே பாதி நேரம் பண்ணிடுற. அப்போ எப்போ நீ அவசரமாக நீ போனேன்னா இனிமே உன்னை எதில் அடிக்கிறேன்னு பாரு. ம்,
எனக்கு நேரமாக செஞ்சு கொடுத்தீங்கன்னா அழகாக உக்காந்து நீ நீட்டாக சாப்பிட்டுட்டு இந்நேரம் குழம்பு செஞ்சுருக்கணும்.
இந்நேரம் செய்யறேன், உக்காந்துட்டு இரு, தூங்க கூட வேண்டாம் நான். ஆ,
சன்யா, அது பாரு சொத்தையெல்லாம் இருக்குது,
அப்போ பொறுக்கி வச்சிருக்கிற காய் நேற்று நைட்டு.
கொண்டு போய் உங்கள் அப்பா மேலே அடியா, என் மேலே எதுக்கு அடிக்கிறா?
எங்கள் அப்பன்னு நினைக்காத.
ம் ம்
உங்கள் அப்பா மாடு கல் தண்ணி கொடுக்குற மாடு சுற்றி தான் தெரியுது உங்கள் அப்பா போட்டடி.
எங்கள் அப்பாலாம் ரொம்ப டீசெண்டான ஆள் சரண்யா.
உன் டீசென்ட் மாரி பாத்ரூம்லேயே பார்க்குறனே எப்படின்னு.
பாத்ரூமில் தண்ணி ஊற்றிக்கும் போது பாத்ரூம் போது எதுக்கு இப்படி எட்டி பாப்பா?
யாரு
அறிவில்லை, அப்புறம் எப்படின்னு பார்க்குறேங்கிறா.
உனக்கு அறிவு இல்லை, நீ கதவை திறந்து வைக்கிறிய?
ஆ சரி விடு, என்னத்தானே பார்க்குற இதில் என்ன போய்.
ஐயோ சாமி, இதில் வர உனக்கு ஒரு கிளுகிளுப்பு, இந்த ரணகலத்துலேயே ஒரு கிளுகிளுப்பு தேவை உனக்கு. ஆ,
ஏய் விஜிமா,
அவளையே அவளையே பேசுகிற அவகிட்ட. அவளுக்கு எவ்வளோ அறிவுன்னு தெரியுமா?
சரி கொஞ்சம் சீக்கிரமாக செய், டென்ஷன் ஏற்றாத, பலார்னு அடிச்சுவிட்டு போகிறேன்.
மூடிட்டு ஓடி போயிருந்தாங்க, ஓடி போயிருந்தேன்.
ம் கொஞ்சம் சீக்கிரமாக செய், டென்ஷன் படுத்துட்றாத.
இவ்வளோ நேரம் வேலை செய்கிற பிள்ளைக்கு எடுத்து விட்டுட்டு டென்ஷன் படுத்துறணும்.
ம் ஏய் மூடிட்டு செய் டக்குன்னு.
ஒழுங்காக எந்திரிச்சு போயிரு, எந்திரிச்சு ஓடு, தண்ணி எடுத்து வை போ.
நானால வைக்கல.
வெக்கமா.